Tnpsc போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கும் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய ரிசர்வ் bank ல இருந்து, அதாவது R B I ல இருந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது வினாவிடைகள் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நீங்கள் ஏதாவது ஒரு மெட்டீரியலோ இல்லை புக்கோ பார்த்து ஒரு டைம் தெளிவாக படித்த பிறகு இந்த கொஷின்ஸ்க்கெலாம் ஆன்சர் தெரியுதான்ட்டு உங்களை நீங்களே செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் செக் பண்ணிக்கிறதுக்கு இந்த செல்ஃப் இவாலுவேஷனுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இந்திய ரிசர்வ் வங்கி எப்போது நிறுவப்பட்டது? Answer nineteen thirty five. Nineteen thirty four act படி நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல அவங்க ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. இந்திய ரிசர்வ் வங்கி எந்த ஆண்டு தேசிய மயமாக்கப்பட்டது அப்படின்றாங்க. தேசிய மயமாக்குறதுனாவே நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு அடுத்து தான். ஏன்னா நம்மளுக்கு இண்டிபெண்டன்ஸ் கிடைச்ச பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா தேசிய மயமாக்குறதுக்கு ஒரு சட்டம் போட்டு கொண்டு வராங்க. எந்த வருஷம் கொண்டு வந்தாங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி நைனில் கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரையுமே வந்து பார்த்திங்கன்னா அது பிரிட்டிஷ் கண்ட்ரோலில் தான் இருந்தது. நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு மேலே தான் நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வராங்க. நைன்டீன் ஃபார்ட்டி நைனில் சட்டம் போட்டு கொண்டு வந்தாச்சு. இந்திய ரிசர்வ் வங்கி முதலில் எந்த நகரத்தில் செயல்பட்டது? ஆரம்பத்தில் கொண்டு வரும்போது கொல்கத்தாவில் தான் கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கு அடுத்து தான் எங்கே மாற்றிருப்பாங்கன்னா பம்பாய்க்கு மாற்றிருப்பாங்க. ஆக்சுவலாக nineteen thirty five Kolkata, nineteen thirty seven வந்து பார்த்திங்கன்னா பம்பாய். இந்திய ரிசர்வ் வங்கியின் தற்போதைய தலைமையகம் எங்கே இருக்குதுன்னா மும்பையில் இருக்குது. இந்திய ரிசர்வ் வங்கியின் முதல் ஆளுநர் யாருன்னா ஹோஸ்போன் ஸ்மித் அப்படின்றவர் தான் முதல் ஆளுநராக இருந்தார். இந்திய ரிசர்வ் வங்கியுடைய முதல் இந்திய ஆளுநர் யாருன்னா சி டி தேஷ்முக் அப்படின்றவர் தான். இந்தியாவில் பண அச்சிடும் ஒரே நிறுவனம் எதுனா R B I மட்டும்தான். இந்திய ரூபாய் நோட்டுகளில் யார் வந்து கையெழுத்து போடுவாங்கன்னு கேட்டாங்கன்னா R B I கவர்னர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கையெழுத்து போடுவார். அந்த ரூபாய் நாணயம் யார் மூலம் வெளியிடப்படுகிறது? அதாவது ஒரு ரூபாய் நாணயம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை யார் வெளியிடுறாங்கன்னா நிதி அமைச்சகம். மற்ற எல்லா அமௌண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா R B I வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த ஒரு ரூபாய் மட்டும் பார்த்தீங்கன்னா நிதி அமைச்சகம் வெளியிடுவாங்க. அடுத்தது மானிட்டரி பாலிசி இருக்கு இல்லைங்களா, மானிட்டரி பாலிசி யாரால் உருவாக்கப்படுகிறது? ரிசர்வ் வங்கி. நம்ம ஆல்ரெடி இந்த வீடியோ நான் போட்டிருந்தேன். அதாவது fiscal policy, monetary policy. Fiscal policy பொறுத்தவரையுமே நிதி அமைச்சகம், மானிட்டரி பாலிசி பொறுத்தவரையுமே ஃபுல்லாக bank சம்மந்தப்பட்டதும். ஸோ R B I தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை உருவாக்குவாங்க. இந்திய ரிசர்வ் வங்கி எந்த சட்டத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. பண நிர்வாக சட்டம் நைன்டீன் தேர்ட்டி ஃபோர். பண நிர்வாக சட்டம் நைன்டீன் தேர்ட்டி ஃபோர் படி தான். மொத்த நாணய கொள்கையை நிர்ணயிக்கும் அமைப்பு. நாணய கொள்கைனாவே யாரு தான்? R B I மட்டும்தான். அது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டரி பாலிசி கமிட்டி அப்படின்னு ஒருத்தர் இருக்காங்க இல்லைங்களா, ஆறு நபர்கள் அடங்கிய ஒரு இது. இவங்க தான் அந்த மானிட்டரி பாலிசியே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வருவாங்க. எம்பிசியின் தலைவராக இருப்பவர் யாருன்னா R B I ஆளுநர் தான். ஏன்னா பணவியல் கொள்கைனாவே கண்டிப்பாக யார் தான் இருப்பாங்க? R B I ஆளுநர் தான். ரிசர்வ் வங்கியின் தற்போதைய ஆளுநர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி இப்போ வரையுமே பார்த்தீங்கன்னா சக்திகாந்த தாஸ் தான் இருக்கார்.
ரிசர்வ் வங்கியின் முக்கிய செயல், ரிசர்வ் வங்கியுடைய முக்கிய செயலே என்னதுன்னா நாணய கொள்கையை கொண்டு வரது தான். சரிங்களா? அந்த பணவியல் கொள்கை, நாணய கொள்கை எல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அதை கொண்டு வரது அவங்களுடைய முக்கிய செயலே. ரெப்போ ரேட் குறைப்பதால் என்ன விளைவு ஏற்படும் அப்படின்றாங்க. ரெப்போ ரேட் கரை குறைச்சிட்டாவே நம்மளுக்கு என்ன வரும்? கடன்கள் வந்து குறைய ஆரம்பிச்சிரும். RBI வெளியிடும் சர்வதேச நாணய தகுதி தரமானது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. எஸ்டிஆர். எஸ்டிஆர். சிஆர்ஆர்னா என்னதுன்னா cash reserve ratio. Cash reserve ratio. S L R அப்படின்னுடைய ஃபுல் ஃபார்ம் என்னன்னா statutory liquidity ratio. Statutory liquidity ratio. ஒரு சில டைம் அப்ரிவேஷனில் இந்த மாதிரி கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்து வங்கிகளுக்கான கடைசி கடன் வழங்கும் நிறுவனம் எதுனா RBI தான். ஏன்னா கடனுடைய ஈவு நிலை, கடைசி நிலையே யாருன்னா RBI தான். நடப்பு கணக்கு சரிவை தடுக்கும் RBI யின் நடவடிக்கை என்ன அப்படின்னா, அந்த கணக்கு சரிவை தடுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா அந்நிய செலாவணி நிர்வாகம் சரியாக பண்ணுவாங்க. ரிசர்வ் வங்கியின் விருப்ப சஞ்சீவினி திட்டம் எதற்காக? பாருங்க, இந்த விருப்ப சஞ்சீவினி திட்டம் அது எதுக்காகனா இந்த நிதி பற்றிய ஒரு எஜுகேஷனை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கறதுக்காக தான், நிதி கல்விக்காக. பேன் வந்து பார்த்தீங்கன்னா இணைக்கப்படும் போது நிதி கணக்குகள் யாரால் கட்டுப்படுத்தப்படுகிறதுனா RBI ஆல் கட்டுப்படுத்தப்படுகிறது. ஆக்சுவலாக இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வரி ஏய்ப்பு யாருமே செய்ய முடியாது. ஏன்னா எல்லா bank அக்கௌண்ட்லேயும் நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா பேன் இணைச்சிருப்போம். பேன் இணைச்சாச்சுனாவே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா RBI கண்ட்ரோலில் நம்ம வந்தாச்சு அப்படின்னு தான் அர்த்தம். வங்கிகளில் என்பிஏ என்றால் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என்பிஏனா என்ன? நான் பெர்ஃபார்மிங் அசெட், அதாவது அசையா சொத்துக்கள், ஒரு முடங்கிய சொத்துக்கள் அப்படிலாம் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ பர்ஃபார்மன்ஸ் இல்லாத அசெட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா என்பிஏ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்தது நெஃப்ட், ஆர்டிஜிஎஸ் யாரால் ஒழுங்குபடுத்தப்படுகிறது? RBI தான். ஏன்னா ரெண்டுமே bank சம்மந்தப்பட்ட விஷயம். என்பிசிஐ அப்படின்றோடைய ஃபுல் ஃபார்ம் என்னன்னு கேட்குறாங்க. National Payment Corporation of India. National Payment Corporation of India. பாருங்க, அந்த எஸ்டிஎல்னா என்னன்னு கேட்டிருக்கோம், சிஆர்ஆர்னா என்ன, என்பிசிஐனா என்ன, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான கேள்விகள் தான். அடுத்து யூபிஐ, யூனிஃபைடு பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் யாரால் மேம்படுத்தப்படுகிறதுனா அந்த என்பிசிஐ இப்போ சொன்னோம் இல்லைங்களா, அவங்களால தான் இது வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணப்படுறது. நல்லா பார்த்துக்கோங்க, National Payment Corporation of India அவங்க தான் இப்போ நம்ம இந்த கூகுள் பே, ஃபோன்பே இதெல்லாம் பண்ணுறோம் இல்லைங்களா, அதனுடைய கண்ட்ரோல் அவங்கக்கிட்ட தான் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் பே யூஸ் பண்ணுற ஆளாக இருந்தால் உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும், பார்த்துருக்கீங்களா? இப்போ யாருக்கா நீங்கள் தப்பாக அமௌண்ட் அனுப்பிச்சிட்டாவோ இல்லை தப்பாக ஏதாவது உங்கள் அமௌண்ட்லேருந்து பிடிச்சிட்டாவோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா RBI வந்து பொறுப்பல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வரும். ஏன் RBI பொறுப்பு இல்லைன்னா அது யார் கண்ட்ரோலில் இருக்குது? என்பிசிஐ கண்ட்ரோலில் இருக்கும் அது. அடுத்து வங்கி சந்தை ஒழுங்குபடுத்துதல் அமைப்பு எதுனா RBI தான். வங்கினாவே அது RBI. ஃபினான்ஷியல் லிட்ரஸி வீக் யாரால் நடத்தப்படுகிறது? ஃபினான்ஷியல் லிட்ரஸி வீக் வந்து பார்த்தீங்கன்னா RBI தான். சஞ்சீவினி திட்டம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட ஒரு லிட்ரஸி கல்வி யாரால் கொடுக்கப்படுகிறதுனா RBI தான் கொடுத்துட்ருக்காங்க. ரிசர்வ் வங்கியின் சின்னத்தில் எந்த விலங்கு உள்ளது? சிங்கம் தான் இருக்குது.
இந்தியா முழுவதும் பணமாற்ற செயல்கள் எத்தனை ஆர்டிஜிஎஸ் நேரத்தில் முடிக்கப்பட வேண்டும் அப்படின்றாங்க. ஃபர்ஸ்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறைன்னுலாம் ஆரம்பத்தில் இருந்தது. ஆனால் இப்போ பொறுத்த வரையுமே உடனடியாக போட்ட உடனே அனுப்பிடுவாங்க. ரிசர்வ் bank ஆஃப் இந்தியா எந்த மாதிரியான வங்கியாக செயல்படுகிறதுனா நம்மளுடைய மத்திய வங்கியாக செயல்பட்டு இருக்கு. bank ரேட்னா என்ன அப்படின்னா, அதாவது RBI bank வந்து மற்ற பேங்க்குங்களுக்கு கடன் கொடுக்கும் இல்லைங்களா, அந்த கடனுக்கான வட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா bank ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. கொடுக்கறது RBI, வாங்குறது மற்ற பேங்க்குக்காரங்க. ஸோ அவங்களுக்கான வட்டி விகிதம் தான் bank ரேட். RBI ஆக்ட் எப்போது அமலில் வந்ததுன்னு கேட்குறாங்க. அமலில் அதாவது போட்டது நைன்டீன் தேர்ட்டி ஃபோரில், அமலுக்கு வந்தது அதே வருஷத்துலேயே வந்திருக்கும். ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் இருக்கு இல்லைங்களா, ஃபெமா வந்து யாரால் நிர்வ நிர்வகிக்கப்படுகிறதுனா அது அந்நிய செலாவணி. அந்நிய செலாவணினாவே RBI தான். இந்த யூபிஐ பேமெண்ட்ஸ் மட்டும்தான் யார் மூலமாக இருக்குன்னு சொல்லியிருக்கோம்னா என்பிசிஐ மூலமாக இருக்கும். பாரத் பில் பேமெண்ட் சிஸ்டம் யாரால் தொடங்கப்பட்டது? R B I. Bharat bill payment system யாரால் தொடங்கப்பட்டது? RBI ஆல் தொடங்கப்பட்டிருக்கும். அடுத்தது வர்த்தக வங்கிகளுக்கு வழங்கப்படும் பாதுகாப்பு நிதி திட்டம் எதுனா டிக்ஸி, அதாவது டிஐசிஜிசி அப்படின்றது தான் வர்த்தக வங்கிகளுக்கு வழங்கப்படும் பாதுகாப்பு நிதி திட்டம். டிஐசிஜிசி மூலமாக வாடிக்கையாளருக்கு உத்தரவாதமாக வழங்கப்படும் அதிகபட்ச தொகை எவ்வளோனா அஞ்சு லட்சம் வரை தான் கொடுப்பாங்க. நீங்கள் நிறைய bank லாம் போய் பர்சனல் லோன்லாம் கேட்பீங்க இல்லைங்களா, அந்த பர்சனல் லோன் கேட்கும்போது மேக்ஸிமம் அஞ்சு லட்சம் வரை தான் ஒரு சில bank லாம் கொடுப்பான். ஒரு சிலர் தான் ரிஸ்க் எடுத்துகிட்டு கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு மட்டும் கொஞ்சம் அதிகமாக கொடுப்பானுங்க. ஒன் நேஷன் ஒன் கார்டு யாரால வந்து அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னு கேட்குறாங்க. என்பிசிஐ தான். என்பிசிஐ அந்த யூபிஐ கண்ட்ரோலர் அப்படின்றோம் இல்லைங்களா, அவங்க தான். இந்திய ரிசர்வ் வங்கி எந்த நாட்டின் மாடலை பின்பற்றியதுன்னா இங்கிலாந்து நாட்டின் மாடலை பின்பற்றியது. இந்தியாவில் பணப்புழக்கத்தை ஒழுங்குபடுத்தும் ஒரே நிறுவனம் RBI மட்டும்தான். முக்கிய வட்டி விகிதங்களை மாற்றுவதன் மூலம் RBI சாதிப்பது என்னன்னா பணவீக்கத்தை கட்டுப்படுத்தும். ஏன்னா பணவீக்கத்தை கட்டுப்படுத்துறது ரொம்ப முக்கிய கொள்கையாக வந்து பார்த்தீங்கன்னா RBI கிட்ட இருக்கும். ஆர்டிஜிஎஸ் உடைய ஃபுல் ஃபார்ம் என்னன்னு கேட்குறாங்க. Real time gross settlement. Real time gross settlement. NEFT என்பதுடைய ஃபுல் ஃபார்ம் என்னன்னு கேட்குறாங்க. National electronic funds transfer. National electronic funds transfer. இந்தியாவில் குறும்பணவியல், அதாவது மைக்ரோ ஃபைனான்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை கட்டுப்படுத்துறது யாருன்னா மைக்ரோ ஃபைனான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா RBI கிட்ட தான் இருக்குது. அடுத்து பிஎஸ்பிடிஏ கணக்கு என்றால் என்னன்னு கேட்குறாங்க. Basic savings bank deposit account. Reserve வங்கியின் பொது ஆளுநராக இருப்பவர் எவ்வளவு காலத்திற்கு நியமிக்கப்படுவார்னா நாலு வருடங்களுக்கு தான். பேமெண்ட்ஸ் bank யாரால் ஒப்புதல் அளிக்கப்படுகிறதுனா RBI ஆல ஒப்புதல் அளிக்கப்படுகிறது. நாட்டு நாணய மதிப்பை கட்டுப்படுத்தும் செயல்பாடு எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் இன்டர்வென்ஷன். RBI வெளியிடும் ஆண்டறிக்கை பேர் என்னன்னா ஆனுவல் ரிப்போர்ட். இந்த ஐம்பது கேள்வியுமே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.